அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோடு பண்ணிட்டே இருக்கோம். கடந்த வாரம் ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக ஃபிசிக்கல் சிவிக்கும் கவுன்சிலிங்க்கும் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய நேம் லிஸ்ட்டை வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக அப்டேட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்த பிறகு அந்த நேம்ல அந்த யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அந்த லிஸ்ட்டை எப்படி டேட் எப்படி டவுன்லோடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அதையும் ஒரு வீடியோவாக அவங்களை அப்லோடு பண்ணியிருந்தோம், எப்படி நான் அதை எங்கே போய் பார்க்கணும்னு. அப்போ நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், அதாவது கவுன்சிலிங் வந்து ஆகஸ்ட் நாலில் ஆரம்பிக்குது. ஸோ ஆகஸ்ட் ஆகஸ்ட் நாலில் ஆரம்பித்து ஆகஸ்ட் ஏழில் முடியுது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ ஆகஸ்ட் நாலு, ஆகஸ்ட் அஞ்சு, ஆகஸ்ட் ஆறு, ஆகஸ்ட் ஏழு நான்கு நாட்களில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய கவுன்சிலிங் நடக்குது. அப்போ அந்த தேர்வு செய்யப்பட்ட அந்த எண்களில் உள்ள அனைவருக்குமே கவுன்சிலிங்கான அழைப்பாணை வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த நான்கு நாட்களில் யார் யாருக்கு என்னைக்கு கவுன்சிலிங்கு, அவங்க இப்போ எந்த நாளில் என்ன டைமில் எந்த டேபிளுக்கு போகணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. டேபிள்னா அந்தந்த டேபிளில் இவங்களுடைய சிவியை செக் பண்ணக்கூடிய ஆஃபீஸர் இருப்பாங்க. அதை டீட்டெயில்டாக அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த இது பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து பின்னால் வந்து அவங்க வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு உண்டான அந்த டவுன்லோடு கவுன்சிலிங் மெமோரண்டம் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம வீடியோ போட்டோம்னா அது அது எல்லாருக்குமே அது பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. ஸோ அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற அதையும் நான் வந்து இதில் இந்த வீடியோவில் நான் போட்டுறேன் டீட்டெயில்டாக. இந்த க நம்ம வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு அதை பார்த்துட்டு சார் எனக்கு அதை எப்படி பார்க்குறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்பாங்க. அதனால் நம்ம அவங்களுக்கு நீங்கள் எங்கேயும் போய் கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ அந்த உங்களுக்கு உண்டான நாளில் என்னைக்கு கவுன்சிலிங் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கவுன்சிலிங்க்கான குறிப்பாணையை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி லாகின்ல போய்க்கோங்க. அதில் போகணுன்னு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் இல்லைங்களா, அதில் கீழே இந்த இருக்கு இல்லையா ஹோம் பேஜ், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த என்னுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ரெக்ரூட்மெண்ட் போய்க்கோங்க. இந்த அதில் போனீங்க அப்படின்னா கீழே இந்த ஆர்ச்சீவ்ஸ்ன்னு இருக்கா அதில் போய்க்கோங்க. அதில் போயிட்டு கவுன்சிலிங்னு இருக்குங்களா அதில் போய்க்கோங்க. அந்த கவுன்சிலிங்கில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த இருக்கா, இந்த road inspector in rural development and Panchayat Raj department in Tamil Nadu Panchayat development engineering subordinate service இந்த போட்டிருக்கீங்களா. இந்த கவுன்சிலிங் வந்து ஒன்று பேஸ் ஒன்றுனா கவுன்சிலிங் பேஸ் ஒன்று. அதுக்கு அந்த லிஸ்ட்டு வேணும், யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அந்த லிஸ்ட்டு பார்க்கணுன்னா இங்கே போகணும். இந்த இருக்கா டேட் ஆஃப் பப்ளிகேஷன் லிஸ்ட், இதில் போனீங்க, இதில் இந்த இருக்கு இல்லையா, இதை இந்த இதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த லிஸ்ட்டு ஓப்பன் ஆகும். யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய அந்த எண், அந்த பதிவு எண்கள் வந்து ஓப்பன் ஆகும் இல்லைங்களா. இந்த எண்கள் உள்ள அனைவருக்குமே அந்த நான்கு நாட்களில் கவுன்சிலிங் என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிற அழைப்பாணையை பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ இதை இதை நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த இதில் போயிட்டு இதை பண்ணால் போதும். அப்போ என்னைக்கு கவுன்சிலிங்கு நம்ம என்னைக்கு போகணும் கிளிக் பண்ணால் இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது ஓப்பன் ஆகும். அதில் இந்த இருக்கா நோட்டீஸ் ஆஃப் சிவின்னு இருக்கா, அது மேலே பாருங்கள், certificate verification and counselling schedule நாலு ஆகஸ்ட்லேருந்து ஏழு ஆகஸ்ட் வரைக்கும். அதில் நோட்டீஸ் ஆஃப் சிவின்னு இருக்கா, அதில் இந்த பக்கத்தில் வியூன்னு இருக்கா, அதில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அங்கே போட்டிருக்காங்களா ரோடு இன்ஸ்பெக்டர்னு சொல்லி, இதில் டிஓஇனா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் இந்த இருக்கு பாருங்க, என்டர் your register number. அதில் போய் நீங்கள் உங்களுடைய நம்பர் காமிச்சோம் இல்லையா, இப்போ அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட்டா நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கவுன்சிலிங்கான குறிப்பாணை வந்து ஓப்பன் ஆயிரும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ வந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அவருடைய பேரை மட்டும் நான் ஹைட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதிலே தெளிவாக போட்டிருப்பாங்க ரோடு இன்ஸ்பெக்டர், அது வாக்கும்போது உள்ளதான். இவங்கெல்லாம் குறிப்பாணை எண், கவுன்சிலிங்கான குறிப்பாணை அதில் போட்டிருப்பாங்க. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி பொறியியல் சார்நிலை பணிகளில் அடங்கிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் உள்ள சாலை ஆய்வாளர் பதவிக்கு மூலச் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு, physical certificate verification and counselling. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய டீட்டெயில். இங்கே வரிசை வரிசை எண்ணில் உங்களுடைய அந்த மொத்த நம்பர் போட்டிருப்பாங்க, உங்கள் பதிவு எண் போட்டிருப்பாங்க, இங்கே உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் போட்டிருப்பாங்க, இங்கே திருன்னு போட்டு உங்களுடைய நேம் போட்டிருப்பாங்க. அது என்னைக்கு டேட்டு, ஆறு எட்டு, நேரம் காலையில் பதினொன்றரை மணிக்கு, டேபிள் நம்பர் பத்தொம்போது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இவர் ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலையில் பதினொன்றரைக்கு அங்கே போகிற மாதிரினா இது ஆகஸ்ட் ஆறு காலையிலேயே நம்ம காலையிலே போயிடணும் அங்கே. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ ஒவ்வொரு டேபிளில் அவர் டேபிள் டேபிள் எண் பத்தொம்பது பத்தொம்போதுக்கு இவர் போனார்னு அப்படின்னா என்ன செக் பண்ணுவாங்கன்னா, இவர் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வேலைக்கு அப்ளை பண்ணும்போது என்னென்ன சான் சர்டிஃபிகேட்லாம் அவர் அப்லோடு பண்ணியிருந்தாரோ அதனுடைய ஃபிசிக்கலாக அதனுடைய ஒரிஜினல் மட்டும் செக் பண்ணுவாங்க. டென்த்து இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஐடிஐ சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பிஎஸ்டிஎம்னா பிஎஸ்டிஎம், அப்புறம் ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனாக இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டு, அந்த மாதிரி அந்த வேலைவாய்ப்புக்கு தேவையான என்னென்ன சான்றுகளை இவர் அப்லோடு பண்ணியிருந்தாரோ அந்த அப்லோடு பண்ண பண்ணிய சான்றிதழுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுவாங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? வேறு எதுவும் கிடையாது. ஸோ இதுதான் என்னுடைய தெளிவாக போட்டிருப்பாங்க. வரும்போது, கலந்தாய்விற்கு வரும்போது தேவையான மூல சான்றிதழ்களில் ஒன்றையோ அல்லது அதற்கு மேற்பட்ட சான்றிதழ்களையோ சமர்ப்பிக்க தவறினால் மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து என்ன பண்ணிக்கணும், கொண்டு போயிடணும். இந்த வழக்கம் பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டிருப்பாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பிற்காக பதிவேற்றம் மீள பதிவேற்றம் செய்த அனைத்து சான்றிதழ்களின் மூல சான்றிதழ்களை தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் குறிப்பிட்டுள்ள படிவத்தில் உள்ளனவா என்று உறுதி செய்து கொண்டு தவறாமல் கொண்டு வருமாறு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுதான் கலந்தாய்வின் போது நீங்கள் என்ன என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் அது இறுதியானது. தேர்வு செய்த பிறகு அப்புறம் நீங்கள் வந்து என்ன அது மாற்ற முடியாது. கவுன்சிலிங்கில் போய் நீங்கள் என்ன போஸ்ட்டு எந்த லிஸ்ட்டு செலக்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோதான். அதை நீங்கள் அப்புறம் செலக்ட் பண்ணும்போது ஐயோ தெரியாமல் பண்ணிட்டு எனக்கு மாற்றிட்டாங்க அப்படின்னா மாற்ற மாட்டாங்க. அப்புறம் வந்து ஃபிசிக்கல் சிவிக்கும் கவுன்சிலிங்க்கும் அந்த குறிப்பிட்ட டேட்டில் டைமிங்கில் மட்டும்தான் போகணும். அப்படி நீங்கள் உங்களால் போக முடியலை அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக அவங்களுடைய அப்பா அம்மாவோ இல்லை ஹஸ்பண்டுனா ஹஸ்பண்டு இல்லை அவங்களுடைய ரிலேட்டிவ் யாராவது வந்து அவங்கள வந்து கவுன்சிலிங்க்கு போய் குறிப்பிட்ட நாள் அதில் போய் அவங்கள அந்த எல்லா மூலச்சான்றுகளையும் என்ன பண்ணுவாங்க காமிக்கலாம். ஆனால் அத்தகைய அந்த மாதிரி டயத்தில் அந்த கேண்டிடேட்டு போகக்கூடிய படிவத்தை கீழே இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பராக வந்து இந்த மாதிரி என்னால் வர முடியலை, அதனால் எனக்கு பதிலாக இவர் வந்து வருவார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்க்கு தவறாது போகணும். அப்படி போகும்போது நான் நான் வந்து பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இன்னொரு வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாங்க. ஓகேங்களா? அழைக்கப்பட்ட நேரத்திற்கு முன்பாகவும் நீங்கள் உள்ளே போகக்கூடாது. டைமிங் தான் உங்களை வந்து உள்ளே வந்து உங்களை கூப்பிடுவாங்க. இது வந்து யாருக்கு அப்படின்னா இப்போ வந்து கன்சீவாக இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், குழந்தை பிறந்து ஒரு நாள் நாள் ஆயிருக்கும், இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? அவங்க தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய அர்ஜென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அவங்களால போக முடியாத காரணங்களாக இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ எனவே எனக்கு பதிலாக இன்னார் வாராரு அப்படின்ட்டு அவங்க போட்டிருப்பாங்க. அந்த யார் போகிறாங்களோ அவங்களுடைய சான்றுகளும் வந்து இங்கே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இது. ஓகேங்களா? ஸோ பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ நல்லபடியாக போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்த்துக்கங்க.
வேலை நமக்கு கிடைக்குது, கிடைக்கல அடுத்த பட்சம். ஓகேங்களா? இதெல்லாமே நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதனால் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் என் கவுன்சிலிங் என்னுடைய ஓவரால் ரேங்க் இவ்வளவு, என்னுடைய கம்யூனிட்டி ரேங்க் இவ்வளவு, எனக்கு கிடைக்குமா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய கம்யூனிவல் ரேங்க்கு உங்களுடைய உங் உங்களுடைய கம்யூனிவலில் எத்தனை எத்தனை போஸ்டிங் இருக்கோ அத்தனை ரேங்க்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பிசியில் ஒரு நூற்றம்பது வேக்கன்சி இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து உங்களுடைய கம்பெனி இப்போ இப்போ நான் நான் அப்ளை பண்ணி வச்சுங்களேன், பிசியில் நூற்றம்பது வேக்கன்சி இருக்குது. இப்போ என்னுடைய வேக்கன்சி வந்து நூற்றி எண்பதாவது வேக்கன்சி இருக்குது அப்படின்னா எனக்கு டவுட் தான், கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஒரு வேளை இந்த நூற்றி ஐம்பதில் ஃபஸ்ட்டில் உள்ளவங்க ஜென்ரலில் போனாங்க அப்படின்னா எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது முப்பது பேர் போவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுவே மொத்த பிசிஏ கம்யூனிவல் ரேங்க் நூற்றி ஐம்பது, நான் நூற்றி முப்பது இருக்கேன் அப்படின்னா எனக்கு கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்யூனிவல் ரேங்க் எவ்வளவு, கம்யூனிவல் போ கம்யூனிவலில் எவ்வளோ போஸ்ட் இருக்குது, அது நம்ம எவ்வளோ எத்தனை ரேங்க்கில் இருக்கோம், அந்த கம்யூனிவல் உள்ள போஸ்ட்டுக்கு உள்ள நம்ம ரேங்க் இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்க அதிகம் வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அதை விட கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் பத்துக்குள்ளே இருந்தால் நமக்கு கிடைக்க தோராயமாக கிடைக்கலாம். அதையும் தாண்டி வந்து கம்யூனிவல் ரேங்க் வந்து நூற்றம்பது இருக்குது, நான் வந்து டூ ஹண்ட்ரட் ரேங்க்கில் இருக்கேன் அப்படின்னா கிடைக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஸோ இதான் செக் பண்ணுறது, செக் பண்ணிக்கோங்க. வேறு எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். Thank you.